ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 105. அனுப்பப்பட்டவர் அடையும் துன்பங்கள் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 16 முதல் 25 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, இப்பொழுது நான் உங்களை ஓநாய்கள் நடுவில் ஆடுகளை அனுப்புகிறது போல் அனுப்புகிறேன். ஆதலால் நீங்கள் பாம்புகளை போல் முன்மதி உடையவர்களாகவும் புறாக்களை போல் கபடற்றவர்களாகவும் இருங்கள். ஏனென்றால் உலகத்தில் ஆடுகளை விட ஓநாய்களே அதிகமாக உள்ளன. கிறிஸ்துவாய் இருக்கிற என்னையும் அது எப்படி நடத்துகிறது என்று நீங்கள் அறிவீர்கள். நான் என் வல்லமையால் என்னை தற்காத்துக் கொள்வேன். இந்த உலகத்தின் தற்காலிக வெற்றி வரும் வரையிலும் அப்படி செய்வேன். ஆனால் உங்களுக்கு அந்த வல்லமை இல்லை. அதனால் உங்களுக்கு கூடுதலான விவேகமும் எளிமையும் தேவைப்படுகிறது. இவ்வாறு இப்போதைக்கு அடிபடாமலும் சிறைப்படாமலும் தடுப்பதற்கு அதிக புத்திசாலித்தனம் அவசியமாகிறது. உள்ளபடி பார்த்தால் நீங்கள் எனக்காக உங்கள் இரத்தத்தை சிந்த மனதாய் இருப்பதாக சொன்னாலும் இப்போது ஒரு பரிகாசமான அல்லது கோபமான பார்வையை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் நேரம் வரும், அப்போது நீங்கள் வேத கலாபனைகளை எதிர்த்து நிற்கக்கூடிய வீர வைராக்கியம் உடையவர்களை போன்ற வலிமையை பெறுவீர்கள். வீரர்களையும் விட கூடுதல் வலிமை அடைவீர்கள். அந்த உங்களின் வீர வைராக்கியத்தை உலகம் நினைக்கவோ விளக்கவோ முடியாததாய் இருக்கும். அது பைத்தியம் என்று அழைக்கப்படும். ஆனால் அது பைத்தியமாய் இராது. அது மனிதன் அன்பினால் கடவுள் மனிதனோடு ஒன்றாகுதலாகும். அப்போது நான் ஏற்கனவே செய்திருப்பதை நீங்களும் செய்யக்கூடியவர்களாய் இருப்பீர்கள்.
இந்த வீர வைராக்கியத்தை புரிந்து கொள்வதற்கு அதை பரலோக மட்டத்திலிருந்து காண வேண்டும், ஆராய வேண்டும், தீர்மானிக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் அது இயற்கைக்கு மேற்பட்டதாய் இருக்கும். மனித இயல்பின் அளவுகளை எல்லாம் தாண்டியதாய் இருக்கும். அரசர்களும் மனித உள்ளத்தின் அரசர்களும் என் வீரர்களாய் இருப்பார்கள். என்றென்றைக்கும் அரசர்களும் வீரர்களுமாய் இருப்பார்கள். அந்நாட்களில் அவர்கள் உங்கள் மேல் கை நீட்டி உங்களை கைது செய்வார்கள். நீதிமன்றங்களுக்கு உங்களை இழுத்துச் செல்வார்கள். படை தலைவர்கள் முன்பாகவும் அரசர்கள் முன்பாக உங்களை விசாரிக்கவும் தீர்ப்பிடவும் செய்வார்கள். எதற்காக? உலகத்தின் கண்களில் பெரிய குற்றமாய் இருக்கிற கடவுளின் ஊழியர்கள் என்ற பாவத்திற்காக. நன்மையின் விநியோகஸ்தர்களும் காவலாளிகளுமாய் இருப்பதற்காக, புண்ணியங்களின் அதிபர்களாய் இருப்பதற்காக. அதே காரணத்திற்காக நீங்கள் கசையால் அடிக்கப்படுவீர்கள், பல்வேறு முறையில் தண்டிக்கப்படுவீர்கள். அவ்வாறு நீங்கள் அரசர்களுக்கும் படை தலைவர்களுக்கும் நாடுகளுக்கும் உங்கள் இரத்தத்தால் சாட்சியம் சொல்வீர்கள். மெய்யான கடவுளின் மெய்யான சுதனாய் இருக்கிற கிறிஸ்துவை நீங்கள் நேசிப்பதற்காக கொல்லவும் படுவீர்கள். நீங்கள் அவர்களுடைய கைகளில் அகப்பட்டிருக்கும் போது அவர்களுக்கு எப்படி பதிலளிப்பது, என்ன சொல்வது என்பதை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்களை தீர்ப்பிடுகிறவனுக்கும் உங்களை குற்றம் சாட்டுகிறவர்களுக்காகவும் அன்றி மற்ற யாருக்காகவும் வருத்தமடையாதீர்கள். அவர்கள் தாங்கள் சத்தியத்துக்கு குருடராகும் அளவிற்கு சாத்தானால் திசை திருப்பப்பட்டிருப்பார்கள். அந்த சமயத்தில் நீங்கள் பேச வேண்டியது என்ன என்பது உங்களுக்கு அருளப்படும். உங்கள் தந்தை அவைகளை உங்கள் உதடுகளில் கொண்டு வைப்பார். ஏனென்றால் உங்களுடைய விசுவாசத்திற்கு ஜனங்களை மனம் திருப்புவதற்கும் சத்தியத்தை உச்சரிப்பதற்கும் பேசுவது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களில் பேசுவார்.
அப்போது சகோதரன் சகோதரனை மரணத்துக்கு காட்டிக் கொடுப்பான், தகப்பன் குழந்தையை காட்டிக் கொடுப்பான், பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழும்பி அவர்களை கொலை செய்வார்கள். அதிர்ச்சி அடையாதீர்கள், இடறல் படாதீர்கள். எனக்கு சொல்லுங்கள், உங்கள் கருத்துப்படி எது பெரிய குற்றம்? ஒரு தகப்பனை கொலை செய்வதா, ஒரு மகனை, ஒரு சகோதரனை, அல்லது கடவுளையே கொலை செய்வதா? எது பெரிய குற்றம் என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, கடவுளை கொலை செய்ய முடியாது என்றான். பர்த்தலோமை இயேசுவை பார்த்து, அது உண்மைதான், கடவுள் காண முடியாத அரூபியாய் இருக்கிறார் என்றார். இயேசு அவர்களை பார்த்து, நான் கடவுளாய் இருக்கிறேன், நான் மாம்சமாகவும் இருக்கிறேனே என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, உம்மை கொலை செய்ய யாரும் நினைக்கவில்லை என்றான். இயேசு யூதாசை பார்த்து, தயவு செய்து என் கேள்விக்கு பதில் சொல் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, கடவுளை கொலை செய்வதுதான் அதிக பெரிய குற்றம் என்றான். இயேசு சீடர்களை பார்த்து, நல்லது, கடவுள் மனிதனின் மாம்சத்தில் மனிதனால் கடவுள் கொலை செய்யப்படுவார். கடவுள் மனிதனின் கொலைகாரரின் ஆன்மாவில் அவர் கொல்லப்படுவார். ஆகவே அத்தகைய குற்றத்தை அவர்கள் செய்யும் அளவிற்கு போவதால் அதை பற்றி அந்த கொலைகாரர்களுக்கு எந்த பயங்கரமும் ஏற்படாதது போலவே தகப்பன்மார், சகோதரர்கள், குழந்தைகள் ஆகியோர் குழந்தைகளுக்கு எதிராகவும் சகோதரர்களுக்கு எதிராகவும் தகப்பன்மாருக்கு எதிராகவும் குற்றங்கள் நடக்கவே செய்யும். என் நாமத்தின் நிமித்தம் எல்லா மனிதர்களாலும் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள். ஆயினும் இறுதி வரை நிலை நிற்பவன் மீட்கப்படுவான். அவர்கள் உங்களை ஒரு பட்டணத்தில் துன்புறுத்தும் போது அடுத்த பட்டணத்தில் தஞ்சம் புகுங்கள்.
இது கோழைத்தனத்தினால் அல்ல, ஆனால் புதிதாய் பிறந்துள்ள திருச்சபை வளருவதற்கு அவகாசம் கொடுப்பதற்காக. பலவீனமாய் பால் மறவாத குழந்தையாகிய திருச்சபை இல்லாமல் முதிர்ச்சி பெற்று வாழ்வை சந்திக்கக்கூடிய மரணத்துக்கு அஞ்சா வயதை அது அடையும்படியாக பரிசுத்த ஆவியால் தப்பி ஓடும்படி தூண்டப்படுகிறவர்கள் ஓடி போகட்டும். நான் குழந்தையாய் இருக்கையில் ஓடி போனதை போல உண்மையாகவே என்னுடைய பூலோக வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் என் திருச்சபைக்கும் ஏற்படும். எல்லா சந்தர்ப்பங்களும் நிகழும். திருச்சபை உருவாகும். திரு நிகழ்ச்சி தொடங்கி தொடக்க திருச்சபையின் தாழ்மை வரையிலும் குரூர ஜனங்களால் செய்யப்படும் குழப்பங்கள், கண்ணீர்கள், தொடர்ந்து வாழ்வதற்காக ஒளிந்து ஓடுதல், வறுமை, இடையீடில்லாது உழைத்தல், இவை போக இப்போது நான் வாழ்கிற அநேக நிகழ்ச்சிகள் என் நிச்சய வெற்றிக்கு முன் நான் அனுபவிக்கவிருக்கிற அநேக காரியங்கள் என் திருச்சபைக்கும் ஏற்படும். இன்னொரு பக்கத்தில் பரிசுத்த ஆவியால் இருக்கும்படி ஆலோசனை பெறுகிறவர்கள் இருக்கட்டும். ஏனென்றால் அவர்கள் கொல்லப்பட்டாலும் அவர்கள் வாழ்ந்து திருச்சபைக்கு பயனுடையவர்கள் ஆவார்கள். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் ஏவுவதெல்லாம் எப்போதும் நன்மையாகவே இருக்கும். இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், மனுமகன் வரும் முன் நீங்களும் உங்களுக்கு பின் வருகிறவர்களும் இஸ்ராயேலின் எல்லா சாலைகளிலும் எல்லா பட்டணங்களிலும் போதித்து முடித்திருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் இஸ்ராயேல் தனது மகா கொடிய பாவத்தின் நிமித்தம் சூறை காற்றினால் பதர் சிதறடிக்கப்படுவதைப் போல் உலகமெங்கும் சிதறடிக்கப்படும். நூற்றாண்டுகளும் 1000 ஆண்டுகளும் கடந்து போகும். மறுபடியும் அது அராவுனா ஜெபுசைட் என்னும் போரடிக்கிற களத்தில் சேகரிக்கப்படும் முன்பாக இஸ்ராயேல் தனக்கு முன் நியமிக்கப்பட்ட நேரத்திற்கு முன்னே தான் ஒன்றாய் சேர முயற்சிக்கும் போதெல்லாம் அது மறுபடியும் சூறை காற்றில் அகப்பட்டு சிதறடிக்கப்படும். ஏனென்றால் உலக பாவங்களுக்காக பலியாக்கப்படுகிற கடவுளின் செம்மறியின் இரத்த தாரைகளிலிருந்து வடியும் அத்தனை துளி இரத்தத்திற்கும் அத்தனை நூற்றாண்டுகள் இஸ்ராயேல் அழ வேண்டியிருக்கும். மேலும் என் திருச்சபை என்னிலும் என் அப்போஸ்தலர்களிலும் சீடர்களிலும் இஸ்ராயேலால் தாக்கப்படும். ஆனாலும் என் திருச்சபை தன் தாய் கரங்களை விரித்து இஸ்ராயேலை தன் போர்வைக்குள் குஞ்சு பொரித்த கோழி தன் சிதறும் குஞ்சுகளை சேகரிப்பது போல சேகரிக்க முயல வேண்டியிருக்கும். இஸ்ராயேல் முழுவதும் இப்படி கிறிஸ்துவின் திருச்சபையின் போர்வையினுள் வரும்போது நான் வருவேன். ஆனால் இது வருங்காலத்தை பற்றியதாகும். நிகழ்காலத்தை பற்றி நாம் பேசுவோம். சீடன் குருவை விடவும் அடிமை தன் எஜமானை விடவும் மேலானவர்கள் அல்ல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சீடன் தன் குருவை போல் இருப்பதே போதுமானது. அது சீடனுக்கு மேற்பட்ட மதிப்பாய் இருக்கிறது. ஒரு அடிமை தன் எஜமானை போல் இருப்பதென்பது இயற்கைக்கு மேற்பட்ட தயவினாலேயே உங்களுக்கு கொடுக்கப்படும். வீட்டின் எஜமானை அவர்கள் பெயல்செபூப் என்பார்களானால் வீட்டாரை பற்றி என்ன சொல்ல மாட்டார்கள்? வீட்டு எஜமான் எதிர்க்காத போது அடிமைகள் எதிர்க்க முடியுமா? வீட்டெஜமான் பகைக்காமல் சபிக்காமல் இருந்து தன் நீதியில் அமைதியாக தொடர்ந்து உழைத்து அவர்கள் தீமையில் பிடிவாதமாய் இருக்கையில் தீர்ப்பிடுவதை இன்னொரு சமயத்திற்கு என்று பிந்த வைத்து திருத்த எல்லா வழிகளையும் கையாள காணும் அடிமைகளால் எதிர்ப்பு செய்ய முடியாது. எஜமான் செய்யாததை அவர்கள் செய்ய முடியாது. அவர்கள் என்ன செய்யலாம்? எஜமானை கண்டு பாவிக்கலாம். தாங்கள் பாவிகளாயிருக்க எஜமான் பாவ மற்றவராய் இருப்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்கலாம்.
ஆதலால் உங்களை பசாசுக்கள் என்று அழைக்கிறவர்களை பற்றி பயப்படாதீர்கள். உண்மை ஒரு நாள் தெரிய வரும். அப்போது பசாசுகள் நீங்களா அல்லது அவர்களா என்பது தெளிவாகிவிடும். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீகத்தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 105 அனுப்பப்பட்டவர் அடையும் துன்பங்கள் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண்பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.